எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Day 4ஓட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வியூ வந்து எங்களோட ரூம்லேருந்து எடுத்தோம். ஜஸ்ட்டு எங்களோட விண்டோலேருந்து பார்த்தா இதுதான் எங்களோட வியூவாக இருந்துச்சு. ஒரு 4 டேஸ்க்கு ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஸ்டே. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நாங்கள் மண்டே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ ஆஃப்டர்நூன் 2 மணி வரைக்கும் நாங்கள் ஒர்க் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கி டே வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 2 o'clock மாதிரி நாங்கள் கிளம்பிட்டு ஆஃப்டர்நூன் பக்கத்தில் டிம் ஹார்டன்ஸ் இருந்தது, அங்கே தான் வந்து காஃபிலாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் நம்ம லேட்டாக ஸ்டார்ட் பண்ணனால பக்கத்துலேயே என்ன பிளேசஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி கவர் பண்ணிக்கலான்ட்டு இந்த யோஹோ நேஷ்னல் பார்க் வந்து இன்றைக்கி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இது வந்து பிரிட்டிஷ் கொலம்பியா சைடு இருக்கனால நம்ம ஆல்பர்டா சைடுக்கு போனோம். அந்தளவுக்கு நம்ம லாஸ்ட்டு ஒரு Day 1, Day 2, Day 3லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். எவ்ரி டைம் நம்ம ஒரு பிளேஸ்க்கு போகிறதுக்கு ஒரு 45 to 50 minutes 1 hour கிட்டே நம்ம ட்ரைவ் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பக்கத்துலேயே இருக்க பிளேசஸ் எல்லாமே என்றைக்கு நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அன்றைக்கி வந்து கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி இந்த பிளான் வச்சுட்டோம். நீங்கள் இதுக்கு முன்னாடியே அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு புரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கலன்னா அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அதோட வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். அந்த லிங்க்கு வந்து கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோஸில் வந்து நம்ம சரியிலேருந்து கோல்டன் வரைக்கும் வந்தது, அதுக்கப்புறம் கோல்டன்லேருந்து ஜாஸ்பர் போனது, அதுக்கப்புறம் Day 3ல் வந்து பேம்ஃப் நேஷ்னல் பார்க். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தோம். அது எல்லாமே அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு பிளேஸோட நேம் வந்து நேச்சுரல் பிரிட்ஜ். இந்த பிளேஸ் வந்து எங்களுக்கு நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு பாஸ் வாங்கியிருப்போம், டிஸ்கவரி பாஸ்னு. ஸோ அங்கே தான் சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த பிளேஸ் போய் பாருங்கள், இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இந்த பிளேஸ் வந்தோம். இந்த பிளேஸ் வந்து இந்த பிரிட்ஜ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கிறது வந்து அந்த பாறையிலேயே அந்த பிரிட்ஜ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. அதுதான் வந்து நேச்சுரல் பிரிட்ஜுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது பார்த்தோம். ஒரு சின்ன ஸ்பேஸில் வந்து தண்ணி போகுது. அதுக்கு மேலே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது குட்டியாக கீழே தண்ணி வருது. அது மேலே வந்து அந்த பாறை வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து அந்த பிளேஸ் சொல்லியிருந்தாங்க. இந்த பிளேஸுமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கீழெல்லாம் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அங்கே வந்து அப்படியே அந்த பிளேசஸ்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து எங்களுக்கு நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் டே ஸ்டார்ட் பண்ணனால 2 o'clock 3 o'clock ஆகிடுச்சு எங்களுக்கு இந்த பிளேஸ் வர்றதுக்கே. அதுக்கப்புறம் எங்களுக்கு சன்லைட் வந்து ஒரு 7, 7:30க்கெலாம் வந்து சன்செட் ஆகிடும். அதனால் ரொம்ப கம்மியான டே டைம் தான் இருந்ததுனால நாங்கள் நெக்ஸ்ட் பிளேஸ் போகலாம் அப்படின்ட்டு இந்த பிளேஸ்லேருந்து உடனே கிளம்பிட்டோம்.
இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரூட் எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட்டு 3 வீடியோவில் பார்க்காத ரூட் தான். இது நியூ பிளேஸுங்கிறனால நான் இந்த வீடியோ வந்து நான் அட்டாச் பண்ணியிருந்தேன். ஏன்னா இது இலையுதிர் காலம்ன்றனால இந்த ரூட்டோட வியூஸும் வந்து அழகாக இருந்தது. அந்த மரங்களோட இலைகள் எல்லாமே கொஞ்சம் கலர் மாறி கொஞ்சம் நல்லா இருந்தனால இதையும் வந்து நம்ம அட்டாச் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு போகிற பிளேஸை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நேச்சுரல் பிரிட்ஜ்லேருந்து அடுத்த பிளேஸ்க்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்க்கிங் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதனால இந்த மாதிரி சைடில் தான் நாங்கள் பார்க் பண்ணியிருந்தோம். நம்ம வந்திருக்க நெக்ஸ்ட் பிளேஸ் வந்து Emerald Lake. ஸோ நம்ம லாஸ்ட்டு 2-3 வீடியோஸில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், டிஃப்ரெண்ட் லேக்ஸ் போயிருந்தோம். இந்த லேக் வந்து அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த லேக் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த தண்ணியோட கலர் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இங்கே வந்து ஒரு ஹோட்டலும் இருக்குது. இந்த பிரிட்ஜில் வந்து அப்பப்போ வந்து அந்த கெஸ்ட்டு, அந்த ஹோட்டல் கெஸ்ட்டு வந்து ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடில் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து பெடஸ்ட்ரியன் பிளேஸு. ஸோ எப்போல்லாம் வந்து இந்த வண்டி வருதோ அப்போல்லாம் வந்து எல்லோரும் அந்த சைடில் போய் நிற்கணும். ஸோ அந்த மாதிரியே வந்து ஒரு 30 மினிட்ஸ் நாங்கள் அங்கே இருந்து ஒரு 4 to 5 times வந்து அந்த வண்டி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம், வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். அதோடய வீடியோஸ், நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
Emerald லேக்கில் வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எமரல்ட் லேக் வந்து நான் இங்கேருந்து நாங்கள் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலேருந்து சரியிலேருந்து கிளம்பும் போதே பிளான் பண்ண பிளேஸ் தான். பட் இந்த பிளேசஸ் வந்து அந்த நேச்சுரல் பிரிட்ஜும் இப்போ நாங்கள் போயிட்டுருக்க இந்த ஃபால்ஸும் வந்து அந்த டிஸ்கவரி பாஸ் வாங்கணும்னு சொன்னோம்ல கோல்டனில், அங்கே வந்து சஜஸ்ட் பண்ணாங்க இந்த ரெண்டு பிளேசஸும். அதனால நேச்சுரல் பிரிட்ஜ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இந்த ஃபால்ஸ் போகலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பிளேசஸ்மே வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்க ரூட்மே வந்து புது ரூட் எல்லாமே. அதனால இதோட ட்ராவல் வீடியோஸும் வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா இதோட அந்த மலைகளோட வியூஸும் ரொம்ப அழகாக இருந்ததுனால இது எல்லாமே நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இந்த ஃபால்ஸும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நான் அங்கே போகும்போது அந்த பிளேஸ் வரும்போது நான் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இந்த பிளேஸ் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் போக போக நாங்கள் ரொம்ப ஒரு மலைக்கு மேலே போயிட்டுருக்க மாதிரியே இருந்தது. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஃபால்ஸ் இருக்க மாதிரியே ஒரு அறிகுறியே இல்லை. அதனால் நாங்கள் சரி திரும்ப போயிடலாமா, ஒன்றுமே இல்லை, ரொம்ப தூரம் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப மேலே போயிட்டோன்னா நாங்கள் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணோன்னு சொன்னோம் இல்லையா டே. அதனால் ஒரு வேளை ரொம்ப தூரம் போயிட்டு திரும்ப ரிட்டன் வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி போகணுமா அப்படின்னு யோசிச்சுட்டே இந்த பிளேஸ் வந்து போயிட்டுருந்தோம். ஏன்னா அவ்வளோ தூரம் கொஞ்ச நேரம் ஆச்சு முன்னாடி பார்த்த பிளேஸ்க்கும். ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லைனால சீக்கிரமாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளேஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்ததுனால இது பாட்டு போயிட்டே இருக்கே, எப்படா நம்ம வந்து போகும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது வந்து ஒரு 30 to 40, 30 minutes 45 minutes இருக்கும் இப்போ நம்ம எமரல்ட் லேக்லேருந்து இந்த பிளேஸ் போகிறது. அப்படியே போயிட்டுருக்கும் போது தான் பயங்கரமாக ஒரு வியூ வந்து நமக்கு தெரிஞ்சுது கொஞ்சம் தூரத்தில். ஸோ பார்த்த உடனே ஒர்த்து தான், இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ் தான் வந்திருக்கோன்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸைட் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருந்தோம். ஸோ வீடியோ பார்த்துட்டே இருங்க. ஸோ இந்த ஃபால்ஸோட நேம் என்ன, இது டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அந்த பிளேஸ் நாங்கள் ரீச் ஆனதும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
நம்ம அந்த ஃபால்ஸ் ஏரியா வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த ஃபால்ஸோட நேம் வந்து Takakkaw Falls. இது வந்து யோஹோ நேஷ்னல் பார்க்கில் இருக்குது, பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஃபீல்டுங்கிற ஏரியா, அந்த தான் வந்து அந்த லொக்கேஷனு. இது வந்து இந்த வாட்டர் வந்து ஒரு டேலி கிளேஷியர் அப்படிங்கிற அந்த பனி வந்து உருகி, அந்த பனிலாம் உருகி தான் வந்து இந்த தண்ணி வந்து இந்த ஃபால்ஸ் மாதிரி கொட்டுது அப்படின்ற மாதிரி அங்கே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 1224 ஃபீட் அடி, 1224 அடி, 1224 ஃபீட் ஹைட் இருந்து. ஸோ அந்த பார்க்கிங்லேருந்து நாங்கள் வந்து இங்கே அந்த ஃபால்ஸ் கிட்ட நடந்து போகிறதுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அது வந்து நாங்கள் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து போனோம். ஸோ அந்த நடந்து போயிட்டுருக்க பிளேஸுமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு பிரிட்ஜ் மாதிரி போட்டு அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அங்கேயும் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது கொஞ்சம் போக போக இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே கோல்டாக இருந்துச்சு. ஏன்னா மலைக்கு மேலே அந்த கிட்ட வந்துட்டோம் இல்லையா, ரொம்ப கோல்டாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப குளிரவும் இருந்துச்சு. இங்கே வந்து ஜாக்கெட் ஓவர் கோட்லாம் போடாமல் நம்மளால் போகவே முடியல. பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பிளேஸு. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு, இதுதான் வந்து அந்த ஃபால்ஸோட அந்த ரொம்ப க்ளோஸர் ஷாட்டு. நிறைய பேர் வந்து இன்னும் கிட்டவே போயிருந்தாங்க அந்த ஃபால்ஸ் கொட்டுறதுக்கு. அந்த கீழே அந்த பாறை கிட்டெல்லாம் போயிட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து அவ்வளோ தூரம்லாம் போகல. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிச்சு. அதனால் அப்படியே நாங்கள் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதில் வந்து நாங்கள் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் அது எல்லாமே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ இதுதான் நான் அந்த சொன்ன பிளேஸு. அந்த தண்ணிலாம் வந்து அந்த பிரிட்ஜ் மாதிரி போயிட்டு இருந்துச்சு இல்லையா, ஸோ இந்த பிளேஸ் தான். இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு உண்மையாகவே ரொம்ப அழகாக இருந்தது இந்த பிளேசஸ் எல்லாமே. இந்த மாதிரி ஒரு மேப் மாதிரி வச்சுருந்தாங்க, எப்படி வந்து இந்த ஃபால்ஸ் உருவாகுச்சு அப்படின்ற மாதிரி. நிறைய வந்து அந்த கிளேஷியர்ஸ், அந்த பனி உருகாமல் ஒரு மலைகள் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து தண்ணி மெல்ட் ஆகி வர மாதிரி அந்த இது போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து என்னோடய பையன் வந்து பார்த்துட்டு அது அவர் வந்து எங்கேருந்து வருது அப்படின்ற மாதிரி சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு எங்களை வீடியோ எடுக்க சொல்லியிருந்தான். ஸோ அதனால் அந்த வீடியோவும் நான் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ், ஒரு 2-3 ஃபோட்டோஸ் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இது முடித்ததுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட்டு பிளேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பிளேஸ் போகிறதுக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து நாங்கள் டே 2ல் பிளான் பண்ண பிளேஸு. அதனால் எங்களால் அன்றைக்கி நாங்கள் பார்க்க முடியலை, ஏன்னா மழையாக இருந்துச்சு. டே 2 நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அன்றைக்கி நாங்கள் வந்து பிளான் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு மழையாக இருந்ததுனால. ஸோ இப்போ நாங்கள் போயிட்டுருக்க பிளேஸ் வந்து டே 2ல் போக வேண்டிய பிளேஸ். பட் அன்றைக்கி ஸ்பாயில் ஆனதுனால சரி இன்றைக்கி போய் கண்டிப்பாக பார்த்துடலாம், ஏன்னா அது வந்து நாங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணுன்ற மாதிரி நாங்கள் வச்சுருந்த பிளேசஸ்ஸை. சரி இப்போ கொஞ்சம் டைம் இருக்குது, அதனால அதுக்குள்ளே குவிக்காக போயிட்டு வந்துடலான்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் இந்த பிளேஸ் வந்து இப்போ நம்ம யோஹோ நேஷ்னல் பார்க்கில் இருக்கோம் இல்லையா, பட் இப்போ நம்ம போக போகிற பிளேஸ் வந்து ஜாஸ்பரில் இருக்குது. ஜாஸ்பர் வந்து நம்ம டே 2 வீடியோவில் பார்த்துருப்போம். அங்கே வந்து இப்போ நாங்கள் போக போகிறோம். ஸோ ஜாஸ்பர்க்குள்ளே போகணுன்னா கண்டிப்பாக அந்த டிஸ்கவரி பாஸ் வேணும். ஒரு காருக்கு அந்த பாஸ் இருக்கணும். அந்த பாஸ் இல்லைன்னா அந்த கேட் வழியாக நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கான பாஸும் வந்து நாங்கள் இன்றைக்கி எடுத்துகிட்டு தான் கிளம்பணும். அது எடுத்துகிட்டு நாங்கள் இப்போது ஜாஸ்பருக்கு வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். பட் லாஸ்ட் டைம் மாதிரி இல்லாமல் ரொம்ப தூரம் கிடையாது. இது ஜாஸ்பர்லேருந்து என்டர் ஆகிட்டு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற பிளேஸோட டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கிட்ட தான் இந்த ஜாஸ்பர் என்டர் ஆனதுக்கப்புறம். ஸோ அதனால அந்த சன்செட்டுக்கு முன்னாடி நாங்கள் இதை பார்த்துடலாம் அப்படின்னு கவர் பண்ணிடலான்ட்டு நாங்கள் கொஞ்சம் குயிக்காகவே வந்து போயிட்டுருந்தோம். இது வந்து போயிட்டுருக்கும்போது இந்த பிளேஸ் ஒரு 2-3 பிளேஸ் வந்து ஒரு 2 பிளேஸ் இருந்தது. இந்த மாதிரி ஒரு பெண்டு ரொம்பவே கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, இப்போது நீங்கள் பார்க்க போகிற இந்த பெண்ட் வந்து இப்போ ஒரு வண்டி வந்து ஈஸியாக கொஞ்சம் திரும்பிடுறாங்க. இப்போ ஒரே டைமில் 2 வண்டி இப்படி வருதுன்னா இது ரொம்பவே இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு தெரியல, பட் நேரில் வந்து அது ரொம்பவே ஹேர்பின் பெண்ட் மாதிரி இருந்தது. ஸோ இந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்த மாதிரி இருந்துச்சு ட்ராவல் பண்ணும்போது. இதுக்கப்புறம் வந்து பிளேசஸ் வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வீடியோ பாருங்கள். நான் நெக்ஸ்ட்டு அந்த பிளேஸ் போகும்போது அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம இப்போது ஜாஸ்பர் நேஷ்னல் பார்க் அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். Day 2 வீடியோவில் அந்த என்ட்ரி வீடியோஸ்லாம் அட்டாச் பண்ணனால இப்போ நான் பெருசாக அந்த ஜாஸ்பர் நேஷ்னல் பார்க்கோட வீடியோஸ் எதுவுமே நான் ஆட் பண்ணல. இதுதான் வந்து பவுல் லேக்கோட அந்த மவுண்டன். Day 2ல் பார்த்துருந்திங்கன்னா தெரியும், அந்த லேக் வந்து இதுதான், அதோட மவுண்டன்ஸ் தான் இது. இப்போது இந்த வீடியோவில் பார்க்கும் போதே வந்து சன்செட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு பெருசாக சன் லைட் வந்து இல்லை. அதனாலே நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த லேக் போகணும் அப்படின்ட்டு ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா லேக்கோட வியூ வந்து நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் வெளிச்சம் இருந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த தண்ணியோட கலர் கூட வந்து பெருசாக தெரியாது. ஏன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற லேக்கோட மெயின் இதே வந்து அந்த வாட்டர் கலர் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம போக முடியுமோ அவ்வளோ குயிக்காக போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். நாங்கள் இப்போ நெக்ஸ்ட் பிளேஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த லேக்கோட நேம் வந்து Peyto Lake. இந்த லேக் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன நினச்சோன்னா, சரி பார்க் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே தான் இருக்கும் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்தோம். பட் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1-1.5 கிலோமீட்டர் கிட்ட வந்து மேலே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து நடந்து வரதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே சன்செட் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் இது பண்ணிகிட்டே இருந்தோம். நல்ல வேளை அந்த எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அந்த லைட்டிங் எல்லாமே. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வாட்டரோட கலர் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ரொம்ப பிரைட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கலரு. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த லேக்ஸோட கலர்ஸை விட இந்த கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஆல்மோஸ்ட் இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வாட்டர் கலர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு வந்து கவர் ஆகலை அதோட கலர். அவ்வளோதான். இன்றைக்கி வீடியோ வந்து Day 4 வந்து ரொம்ப நல்லாவே வந்து எண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் ஆல்மோஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுன்னு நினச்சோம் டைமு. ஆனால் நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4 பிளேசஸ் வந்து இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து எதுக்கு அட்டாச் பண்ணுறேன்னா, இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான வியூன்னு சொல்லலாம். இந்த பவு லேக்கோட இந்த சைட்லேருந்து ட்ரைவ் பண்ணுறது வந்து நிறைய பேர் வந்து இந்த இன்ஸ்டா ரீல்ஸில் அந்த மாதிரிலாம் போடுவாங்க இந்த வியூ. இப்போ சன்செட்னால அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. பட் இது டே டைமில் எடுத்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வியூ.
அவ்வளோதான், நம்மளோட Day 4 வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. Day 5ல் பெருசாக வந்து எந்த வீடியோவும் இல்லை, நாங்கள் ரிட்டன் போன வீடியோ தான். ஏதாவது வீடியோஸ் இருந்துச்சுன்னா நான் Day 5ல் வந்து ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். இது வரைக்கும் வந்து எங்களோட Day 1லேருந்து Day 4 வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.